பொன்னேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீஞ்சூர் பேரூர் கழகம் சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மீஞ்சூர் பேரூர் கழகம் சார்பில் பேரூர் கழக செயலாளர் பட்டாபிராமன் ஏற்பாட்டில் மீஞ்சூர் பஜார் மற்றும் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ள கோடைக்கால நீர்மோர் பந்தலை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழரசம், தர்பூசணி, இளநீர், முலாம்பழம், வெள்ளரி, எலுமிச்சை பழ ஜூஸ், கிர்னி பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை இணை செயலாளர் பொன்ராஜா, மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் பட்டாபிராமன், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பானு பிரசாத், பேரூர் கழக அவைத்தலைவர் வழக்கறிஞர் மாரி, பேரூர் கழக துணை செயலாளர் தமிழரசன், காட்டுப்பாக்கம் ராஜா, மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர் ஸ்ரீதர் மற்றும் மீஞ்சூர் பேரூர் கழக நிர்வாகிகள், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், மீஞ்சூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.